வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்டர் எக்ஸலோ வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டி உண்மையிலுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸ்டிக்கரிங் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க. ஆடியோ வீடியோ எல்லாமே பக்காவான குவாலிட்டியில் இருக்குங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. பக்காவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். டயரோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயரில் ரெண்டு ஒரிஜினலு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புதுசாக இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு ரீபெல்ட் போட்டிருக்காங்க, அதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குண்ணா, இப்போ தான்ண்ணா மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ வீடியோ எல்லாமே அவைலபிளில் தாங்க இருக்குங்க. துருவமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க, சொல்லவே தேவையில்லை, தெறிக்க விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்ஜின் கவரு, சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருந்தார். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா அண்டர் சேஸ் வேறு எல்லா வேலையுமே பார்த்துருக்குறாங்க. வண்டியில் ஒரு வேலை கூட கிடையாது. நாலு வீல் வந்து க்ரீஸ் பேக் பண்ணியிருக்கிறாங்க, லைனிங் பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லீஃப் கொடுத்து கட் அடிச்சு போட்டிருக்கிறாங்க. One year F C, one year insurance வந்து கரண்ட்டில் வந்துருங்க. பதினாறு லட்ச ரூபாய்க்கு ஐடி வேல்யூ போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி டூரிஸ்டர் கோச் வேனை பற்றின தகவல் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற டூரிஸ்டர் கோச் வேனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் வண்டி பார்க்குறதுனா பட்டுக்கோட்டைக்கு தான் வரணும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா சொல்கிறாருங்க. பதினெட்டு எழுபத்தி அஞ்சு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா பத்தஞ்சு முன்ன பின்ன பேசிக்கலாம்னா நேரில் வந்து பாருங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.